ஒரு காலத்தில் தேவதைகளும் அசுரர்களும் சேர்ந்து கடலை கடைத்தனர். அவர்கள் அமிர்தம் பெற விரும்பினர். ஆனால் முதலில் வெளியே வந்தது ஒரு கொடிய விஷம். அது உலகையே அழிக்கத் தயாரானது. அனைவரும் பயந்தார்கள். அந்த நேரத்தில் பரம கருணைமூர்த்தி சிவா அந்த விஷத்தை குடித்து உலகத்தை காப்பாற்றினார். அவரின் கழுத்து நீளமாக மாறியது. அதனால் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். இன்னொரு நாள் விஷ்ணு மற்றும் பிரம்மா யார் பெரியவர் என்று விவாதித்தனர். அப்போது சிவன் முடிவும் ஆரம்பமும் இல்லாத ஒரு பெரிய தீ ஸ்தம்பமாக தோன்றினார். விஷ்ணு அடியைத் தேடினார். பிரம்மா மேல் பகுதியைத் தேடினார். ஆனால் இருவராலும் முடிவை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது அவர்கள் உணர்ந்தனர், சிவனே பரம்பொருள் என்று. அந்த புனிதமான இரவுதான் மஹா சிவராத்திரி. இந்த நாளில் நோன்பு இருந்து முழு இரவும் விழித்திருந்து ஓம் நமசிவாய என்று ஜெபிப்போம். சிவன் அருள் உங்கள் குடும்பத்தில் எப்போதும் நிலைத்திருக்கட்டும்.